So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒர்க் சாரீ செக்ஷனில் இருக்கோங்க. இது எல்லாமே டிசைனர் சாரீஸ், ஒர்க் சாரீஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க் சாரீ சிம்பிள் ஒர்க்லேருந்து கிராண்ட் ஒர்க் வரைக்கும் இருக்குது. இது உங்களுக்கு வந்து விசித்ரா ஒர்க் சாரீ சொல்கிறாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைல்டான ஒர்க் கலெக்ஷன்ஸ். இந்த லாவெண்டர் காட்டுங்கண்ணே. ஸோ பார்த்தோன்னே 795 ருபீஸுங்க. ஸோ கிட்டத்தட்ட 800 ரூபா வருது. ஸோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸு. கலர்ஸ் இத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா டிசைன் தெரியும். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஸோ அழகான லாவெண்டர்லேருந்து ஆரம்பிக்கிறேன். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க் வருது. ஓகேண்ணே. ஸோ திக்கான மெட்டீரியலாக இருக்குது பாருங்கள். அதளவு டிரான்ஸ்பரன்சியும் இல்லை. இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம் போல். சூப்பராக இருக்குங்க சாரீ கலரு.
இந்த பூ தள்ளி தள்ளி வரும், கீழே சுத்துது.
ஆ சரிண்ணே. ஸோ 795 தான். இந்த பூ தள்ளி தள்ளி வருன்றீங்க. சீனி இது சமிக்கி என்னண்ணே?
புறா கண்ணதுக்கு அப்புறம். ஆமாம், ஃபுல்லாக ஸ்டோன் தான்.
குட்டி குட்டி சமிக்கி ஒர்க் இது எல்லாமே. ஓகே, இது கைக்கு பார்டர் ப்ளவுஸ் வருது.
இது ப்ளவுஸ் கைக்கு பார்டர்.
So simple stone work saree.
இதில் உள்ள கலர்
இதில் கலர்ஸ் பாருங்கள். வைப்ரண்ட்டான நல்லா டார்க் மெரூன் இருக்குது.
என்ன ப்ளவுஸாக
சூப்பர் சூப்பர் கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
ஸ்டோன் ஒர்க்கு என்ன ரேட்டில் பார்க்கலாம்?
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெவி ஸ்டோன் ஒர்க்ஸ்னால் நம்ம ப்ளீஸ்லாம் எடுக்கும்போது அப்படியே சாரீ அப்படியே தொங்குங்க.
இந்த மாதிரி பார்க்கலாமா?
பட் இந்த மாதிரி சாரீ எடுக்கும்போது லைட் வெயிட்டாக இருக்குது. ஸோ சாரீ நல்லா
ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி தான் வரும் கலெக்ஷன். ஆமாம், இந்த மாதிரி தான்
உங்களுக்கு வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்.
ஸ்டோன் ஒர்க்குன்றது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும்.
ரொம்ப அப்படியே இழுத்துட்டு தொங்காது.
வேறு சாஃப்ட் சில்க்கு சில்க் காட்டன்னா ஒர்த்துலாமல் வரும்.
லைட் வெயிட் சாரீஸாக இருக்குது. இதில் கலர்ஸ் பாருங்கள்.
இப்போ உள்ள ட்ரெண்டிங். இந்த குழந்தை வச்சுருக்கனால ஸ்டோன் ஒர்க்கு கட்டுவீங்களா பார்த்துக்கோங்க. ஒரு ஐடியா. சாஃப்ட் சில்க்கு சில்க் காட்டன்னா ஒரு ஐடியா பாருங்க, ஒர்த்துலாமல் வரும்.
ஸோ ரொம்ப அழகான ஒரு லாவெண்டர் பார்த்துட்ருக்கோம். ஸோ 795னா சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ லாவெண்டர் கலரில்.
அதை காமிக்கவா?
ஆமாண்ணே, ஒரு டார்க் கலர் காட்டுங்க. ஸோ டார்க் கலருமா நல்லா உங்களுக்கு கிளியராக தெரியுன்றனால ஒரு டார்க் கலர் நான் காட்டுறேன், காட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அது நல்லா ஆப்டாக உங்களுக்கு சூப்பராக தெரியுது பாருங்கள். ஓகேண்ணே. ம்
இது ப்ளவுஸ் கைக்கு பாருங்க.
ஓகேண்ணே. ஓகே. ஸோ சிம்பிள் உங்களுக்கு ஒர்க் சாரீ இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி லைட் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ், நிறையா ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அடுத்து வந்து கஸ்டமர் வந்து 2000 ரேஞ்சஸில் வந்து கேட்டிருக்காங்க.
300 200 முன்னா நல்லா இருக்கும்ல.
ஸோ அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. ஸோ எல்லாமே 2000 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ்.
இந்த காப்பர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளூ சூப்பராக இருக்குது.
வெயிட்லெஸ் தான் சேலை.
ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு சமைக்கி work saree collection.
இது அதெல்லாம் ரொம்ப வெயிட்லெஸ் தான். Sorry மொத்தமாக தூக்குனீங்கன்னா உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். கட்டினீங்கன்னா நல்லா கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி டைப் வரும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக வரும். 1765 ரூபா.
ஸோ எல்லாமே சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்து போட்டுட்ருக்காங்க.
ஆ 1550 ரூபா, 1310 ரூபா.
இதெல்லாம் 1550 ரூபா, 1300 ரூபா.
இது கலர் செட்லாம் வரும். ஒவ்வொரு பீஸ் கலெக்ஷன் பூரா சாம்பிளுக்கு வந்தது. உங்களுக்கு டிசைன் எந்த டிசைன் பிடிக்கும்
இந்த மாதிரிலே காமிங்கண்ணே. 2000 ரூபாயில இருக்கு அந்த மாதிரிலே
அந்த மாதிரில 2000 ரூபாவில் ஒரு ரெண்டு கலர் இருக்கும்.
ஆ துணியில் காமி.
மெட்டல் சிப்பான்லாம் வரும். ஃபுல் ஒர்க்கு வரும். கிரீன் ஒன்று, இங்கு ப்ளூ ஒன்று.
ஐயா
ஸோ இங்கு ப்ளூ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று பிரித்து காமிச்சிருவாமா?
என்ன இவ்வளோ வெயிட் வேணும் இந்த மாதிரி
அம்மா நீங்கள் 2000 ரூபாயில் கேட்டீங்க, நான் 2030 கொடுத்துருக்கேன். அந்த ரேஞ்சிலலாம் இன்னொரு பீஸ் இருக்குது.
இந்த கஸ்டமர் எடுத்துகிட்டு இருக்காங்க. எந்த சாரீ எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
இந்த இருக்கா
இது எல்லாமே ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்ருக்காங்க.
1650 ரூபா, 1550, 1090.
இந்த காப்பர் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
இது மிரர் வச்ச மீனுக்கு
So mirror design saree.
1500, 1665. Mirror வச்சதுல இன்னொரு கலர் ஓப்பன் பண்ணி காமிச்சிடும். ஃபுல் ஒர்க்கு வரும்.
ரெண்டு கலர் தான் இருக்கா?
இதில் ரெண்டு கலர் தான் வந்தது. வந்த கலர் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இருக்கா இது முந்தானம்,
So light weight saree customer கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக லைட் வெயிட் சாரீ எடுத்துகிட்டு இருக்காங்க.
கீழே பாடி ஃபுல்லாக அந்த ஒர்க்கு வரும். இதே ஜாக்கெட் ரெண்டு கைக்கு அது முதுகுக்கு டிசைன். ரெண்டு கலர் கொடுத்துருக்கேம்மா. இதில் வச்சு இதை தனியாக வைக்கவா? இது முந்தானம்.
இது முந்தான,
இது பார்டர் கலர் என்ன கலர் வருதோ கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வரும். இது ஜாக்கெட் 1795 ரூபா ரேட்டு.
இது ப்ளவுஸு சூப்பராக இருக்குங்க. 1795 ரூபாய்க்கு ரொம்ப அழகாக இருக்குது.
இதில் கலர் இல்லாமா?
ஸோ கஸ்டமர் வந்து அவங்க வேறு கலர் பார்த்துட்ருக்காங்க. ஸோ எவ்வளோ சாரீஸ் எடுத்து போட்டிருக்காங்கன்னு பாருங்கள்.
நேற்று தானே வந்தீங்க, எடுத்து போட்டீங்களா?
2500. இது ஆஃப் சாரி மாடல் 3000 சில்லற வரும்.
ஸோ ஹாஃப் சாரீ மாடலில் இருக்கக்கூடிய சாரீ இப்போ அதை பார்த்துருவோம்.
இதை பார்த்துருவோம்.
ஸோ 3000 ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரின்னு சொல்கிறாங்க.
இது முந்தானை.
இது முந்தான கட் ஒர்க் மாடல் பார்டர் வருது. ஹாஃப் சாரீ
இது வந்து இந்த இப்படி போடுறப்ப கிராசிங்காக வரும் கைக்கு. இது ஜாக்கெட் கைக்கு பார்டர்.
பாட்லி மாடல் மாதிரி வரும். இது கைக்கு பார்டர். ப்ளவுஸ் வந்து க்ரீனு.
3340 ரூபா.
3340 ரூபா இருக்கக்கூடிய saree collection. Pink and green கான்செப்டில் இந்த சாரீ இருக்குது.
இந்த மாடலில் உங்களுக்கு விலை கம்மியில் ஒரே ஒரு பீஸ் தந்துடுறேன். இந்த கடையில் எல்லாத்தையும் பார்த்துருவியா?
ஸோ இதில் விலை கம்மியிலையும் இருக்குன்றாங்க, பார்ப்போம்.
ஆ ஆ இந்த ஒரே ஒரு பீஸ் தான். இதெல்லாம் சாம்பிள் வர்றது. இந்த ஒரு பீஸ் சாம்பிள் காமிக்கிறேன்.
இது எல்லாமே சிங்கிள் பீஸ் saree collection. இதில் கலர்ஸ் கேட்டிங்கனாலும் கிடைக்காது. சீக்வன்ஸ் ஒர்க் மாடல் சாரீஸ் அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குங்க.
அதே 3340 ரூபா தான். 30% தள்ளுபடி. தள்ளுபடி போக 2338 ரூபா வரும்.
ஸோ 2300 ரூபா தள்ளுபடியில் இந்த சாரீ இருக்குது. ஸோ இந்த சாரீ பார்க்கலாம்.
மேலே முந்தானைக்கு
ஆரஞ்சு முந்தான சாரீ வந்து கீழே
இது முன்னாடி மறுபடியும் கொசும் வைக்கிறீங்களா அங்கே வர்றது.
பாட்லி மாடல் மாதிரி.
இது ஜாக்கெட்டுக்கு கைக்கு
இது ப்ளவுஸு.
கைக்கு கட்டு ஒர்க் மாடல். உங்களுக்குமா?
ஸோ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இந்த saree collection. Cut work model saree.
அது ஆஃப் சாரி தான். 2550 ரூபா வரும். 2500னா அடுத்து இது ஒன்று பார்க்கலாம். பார்க்கலாமா அந்த மாதிரி?
So இது 2500 ரூபா சாரீ. இது மெட்டாலிக் மாதிரி
ஆ ஆமாம், உள்ளே வந்து துணி அந்த மாதிரி வரும். முந்தானைக்கு நல்லா கிராண்டாக வரும்.
சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரியான.
நான் சீக்கிரம்
ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ.
மேலே முந்தானைக்குமா. இது முன்னாடி மறுபடியும் கொசு வைக்கிறீங்களா அங்கே வந்துடும். இது கீழே ஃபுல்லாக அந்த பார்டர் ஒர்க் வரும். இது ஜாக்கெட்டு. இதில் ஒரு 3 கலர் இருக்குது. கலர் தந்துடவா? இந்த ஒன்று, இந்த புழு ஒன்று, 2,
ப்ளூ சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரியுமே அழகாக இருக்குது.
இந்த பச்சை ஒன்று, 3 கலர்.
ஆனால் இந்த இருக்குல்ல, இது எல்லாமே சீக்வன்ஸ் தானே?
அது சீக்வன்ஸு. அது டோட்டலிங்காக வரும்.
ஆ, ஃபுல் சீக்வன்ஸா?
ஃபுல் சீக்வன்ஸு.
இது எவ்வளோ வருது?
இது 1860 ரூபா. கருத்த பொண்ணா சவத்த பண்ணலாமா? கருத்த பொண்ணா? கருத்த பொண்ணு பச்சை போடலாம், இந்த மெரூன் போடலாம். சூப்பராக இருக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும்.
சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு.
இந்தா தர்றேன். இதில் இதை தனியாக வைக்க,
ஸோ இன்றைக்கி கஸ்டமர் என்ன சாரீ எடுத்துகிட்டு இருந்தாங்க அப்படின்றதான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்படியே வந்து ஆக்சுவலி வந்து ஒர்க் சாரீ எடுக்க ஆரம்பித்தோம்.
இது தனியாக வைக்கவா?
ஸோ கஸ்டமர் எடுக்க வந்தாங்க, அவங்களுக்கு அப்படியே காமிச்சிக்கிட்டே வந்து இந்த சாரீ கலெக்ஷன் அப்படியே அவங்க என்ன சாரீ எடுக்கிறாங்கன்றதை அப்படியே நான் காமிச்சிக்கிட்டே இந்த வீடியோ வந்து நான் எடுத்துட்டேன்.
வேறு எதுமா கேட்குறீங்க? மேலையா?
ஸோ அவங்க ஃபைனலைஸ் எந்த சாரீ பண்ணுறாங்கன்றன்னு பார்ப்போம்.
இந்தா இது 1765 ரூபா.
இது என்ன செய்யணும்?
இது பொடி ஸ்டோன் கல், பிராசோ பார்டரு.
ஸோ ஒரு கஸ்டமரை வந்து எவ்வளோ சாரீ எடுத்து போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஸோ இன்னும் அந்த கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க.
கல் ஒரு அவ்வளோ வராது, முந்தி மாத்திரம் இருக்கும். இந்தா வாங்கிக்கோங்க. இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
அவங்க அடுத்த செட் ஆஃப் சாரீஸ் பார்க்க போயாச்சு. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பூனம் ஸ்டஃப்பில் ஒர்க் சாரீ, அக்கோபா மாடல்ன்றாங்க.
அக்கோபா மாடல்.
டக்குன்னு பாவாடை
இது முந்தான. ஆமாம், லைனிங் இதே மாதிரி போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். அடுத்த பொண்ணுக்கு சூப்பராக இருக்கும்.
கீழே மட்டும் வரும் என்னண்ணே?
ஆமாம், கீழே மாத்திரம் ஒர்க்கு, மேலே சொருகிற இடத்துக்குலாம் வராது. இது ஜாக்கெட்டு நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி லைனிங் மட்டும் நல்லா
ஆமாம், லைனிங் போட்டுருணும். ரெட்டையாக மடிச்சோம்னா ஒன்றும் தெரியாது, டிரான்ஸ்பரண்ட் தெரியாது.
வேற என்ன கலர்?
இந்த மொத்தம் 6 பீஸ் கொடுத்துருக்கேன். 1 2 3 4 5 6 7 பீஸு.
இது ரேட் எவ்வளோண்ணே?
1765.
1765. ஸோ எல்லா கலர்ஸ்லேயும் எல்லா வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. இது ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து என்ன ஒர்க் சாரீஸ் நிறைய வெரைட்டிஸ் ஒரே வீடியோவில் பார்த்தீங்க. இன்னொரு வீடியோவில் செம்மையான கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.